indha vara rasi palan October மாதம் 12ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை முடிவடையக்கூடிய இந்த வாரத்தில் 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதி. அடுத்தது வெள்ளிக்கிழமை நமக்கு ஏகாதசி வருது 17ஆம் தேதி. 18ஆம் தேதி சனி மகா பிரதோஷம். இந்த 18ஆம் தேதி சனிக்கிழமை என்ன சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நமக்கு அன்றைய நாளில் திரையோதசி திதி, இந்த பிரதோஷ காலத்தில் துலா மாச பிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு குரு பகவானும் அதிசாரமாக பெயர்ச்சியாகிறார். ஸோ அன்றைய நாள் இந்த 18ஆம் தேதி தான் நமக்கு தீபாவளியினுடைய அந்த துவக்கமாக யம தீபம் ஏற்றி இந்த சனி மகா பிரதோஷத்தில் நமக்கு தீபாவளியினுடைய கொண்டாட்டங்களும் அன்றைய நாள் ஆரம்பம். இந்த வாரம் சந்திரன் எங்கே சஞ்சாரம் பண்ணுறார் அப்படின்னா, 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவர் மிதுன ராசியில் இருக்கார். ஸோ மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய சந்திரன் நமக்கு வாரத்தின் இறுதி 18ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவானுடன் அவர் சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். இதுல நமக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம் கேட்டையில் ஆரம்பமாகி மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் அவிட்டத்துல சந்திராஷ்டமங்கள் முடிவடைகிறது. 12 ராசிகளுக்கும் இப்பொழுது பலனையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் ஆரம்பம். இந்த 3ஆம் இடத்தில் குருவுடன் இருக்கக்கூடிய இந்த குரு சந்திர யோகம் மேஷ ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு அமோகமான நல்ல பலன்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலையை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். சென்ற இரு வாரங்களாகவே சில மன சஞ்சலங்கள் மற்றும் ஏழரை சனி பாதிப்பினால் ஏற்படக்கூடிய அவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் இது அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு குறையும். மற்றபடி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள், குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் வரக்கூடும். இந்த மேஷத்தில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில ஒரு நல்ல செய்திகள், இடம் மாற்றங்கள், ஒரு வீடு வாங்கிறது, இல்லைன்னா உங்களுக்கு அலுவலக பணியில் ஏதாவது ஒரு மாற்றங்களையும் இவர்கள் பார்க்கலாம். குரு பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு இவங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு மாறுகிறார். சூரிய பகவானும் இவர்களுக்கு 7ஆம் இடத்தில் மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பல சுபங்கள் குடும்பத்தில் இடம்பெறும். வேலை வாய்ப்புகள், வேலை மாற்றங்கள் மற்றும் அலுவலகத்தில் இவர்களுக்கு பேரும் புகழும் உயர்வது இது அனைத்தும் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாகவே அமைகிறது.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் தன லாபங்கள் காத்திருக்கிறது. வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் இவர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்திருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் இந்த வாரத்தில் இவர்களினுடைய வியாபாரங்கள் இவைகளில் இவர்களுக்கு அதிகமான லாபங்களை பெறலாம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் நல்ல கல்வியில் சிந்தனைகளும் மனதில் தெளிவும் ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரம் 3, 4, 5 ஆகிய இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மனதில் பலமும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். விநாயகர் ஆலய வழிபாடுகள் இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி அன்று முருகப்பெருமானை வணங்கி ஆலயம் சென்று வர மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது 2, 3, 4 ஆகிய இடங்களில் சஞ்சாரம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வரலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் இவர்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். இந்த வாரத்தின் ஆரம்பம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை ரிஷபராசி அன்பர்களுக்கு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளிக்கூடங்கள் அல்லது கல்லூரியில் இவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் உடனிருந்தவர்களிடம் வரலாம். அதிகமான வாக்குவாதங்களை இவர்கள் தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் அதாவது 18ஆம் தேதி சனிக்கிழமையன்று குரு பகவானின் மாற்றம் மிகவும் சிறப்பாகவே அமையும். சூரிய பகவானும் 6ஆம் இடத்திற்கு மாறுவது இவர்களுக்கு நல்ல தன லாபத்தை கொடுக்கும். வேலையில் பணியில் இருப்பவர்கள், அரசு பணி மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு இவர்களினுடைய பணியிடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இடமாற்றங்களும் இவர்களுக்கு காத்திருக்கிறது. இந்த இடமாற்றம் இவர்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பல காலமாகவே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் இந்த வாரம் மாறலாம். குடும்பத்தில் பிள்ளைகளினுடைய திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவர்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏகாதேசி திதியன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் விஷ்ணு ஆலய வழிபாடை செய்யலாம். மேலும் இந்த வாரத்தில் சனிக்கிழமை சனி பிரதோஷத்தன்று நரசிம்ம பெருமானையும் சிவபெருமானையும் வணங்க ரிஷபராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வழக்கு, விசாரணை போன்றவற்றில் வாரத்தின் ஆரம்பத்தில் அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். வாரத்தின் இறுதி உங்களுக்கு நல்ல மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பல காலமாகவே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வாரத்தின் இறுதியில் குரு பகவானின் மாற்றம் 2ஆம் இடத்திற்கு செல்வதனால் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். சூரியனின் மாற்றமானது 5ஆம் இடத்தில் வாரத்தின் இறுதியில் வருவது பிள்ளைகளுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. வெளிநாட்டு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு சென்று நீங்கள் அங்கு வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் அன்னதானங்கள் செய்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் சஞ்சாரம் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் உங்கள் ராசியில் குரு பகவானுடன் இருப்பது இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றிதான். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திர பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை இவர்களுக்கு விரய செலவுகள் காத்திருக்கிறது. இது சுப விரயமாக அமையும். சந்திர பகவானின் சஞ்சாரம் கடகராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாரத்தின் மத்தியில் இவர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். சின்ன சின்ன மனக்லேசங்கள் உங்களுக்கு வந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த வாரத்தில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சில மன சஞ்சலங்கள் உண்டு. இவர்களுக்கு இந்த வாரம் கடன் பிரச்சனைகள் மற்றும் பண விவகாரங்களில் குழப்பங்களும் வரலாம். ஆகவே இந்த வாரம் நீங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வாரத்தின் இறுதி சனி மகா பிரதோஷத்தில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் பைரவருக்கு அன்றைய நாளில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சூரிய பகவானின் மாற்றம் வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே அமையும். வாரத்தின் இறுதியில் சந்திரனும் கேதுவுடன் சேர்ந்து ராசியிலேயே அமர்கிறார்கள். சூரிய பகவானின் மாற்றம், குரு பகவானின் மாற்றம் இவர்களுக்கு நன்மையை தரும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடுபவர்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள், கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் உறவினர்கள் மூலமாக சில மனசஞ்சலங்கள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை என்றாலும் நீங்கள் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த வார ஆரம்பத்தில் இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனத்தில் சென்றால் சற்று கவனத்துடன் இருக்கலாம். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமையில் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் நவக்கிரக வழிபாடுகளும் செய்தால் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2ஆம் இடத்திற்கு மாறுகிறார். சனிக்கிழமை அன்று குரு பகவானும் லாபத்திற்கு வருகிறார். இந்த வாரம் உங்களுக்கு அதற்கான அஸ்திவாரமாக தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வியாபாரம், தொழில் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கலாம். குடும்பத்திலேயும் சரி, அலுவலகத்திலேயும் சரி மன நிம்மதி உண்டு. சந்திரனின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு 10, 11 மற்றும் 12ஆம் இடத்தில் இந்த வாரம் சஞ்சாரம் செய்கிறார்கள். கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் 3 நாட்கள் அவர் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசி நேயர்களுக்கு லாபகரமான வாரமாக அமைகிறது. இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் சற்று தாமதிக்கலாம். வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு பிரயாணங்களும் காத்திருக்கிறது. உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கன்னிராசியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். புதிய தொழில் தொடங்குவது மற்றும் புதிய மனிதர்களை சென்று சந்திப்பது இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு இனிமையான வாரமாகவே இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் சாதகமாகவே அமைகிறது வாரத்தின் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடன் அமர்ந்திருப்பதனால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகத்தையும் கொடுக்கும். எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடக ராசியிலேயும் மற்றும் சிம்ம ராசியிலேயும் சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் மத்தி மற்றும் வாரத்தின் இறுதியில் சற்று செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய கடன் முயற்சிகள் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் வெற்றியை தரும். வியாபாரம் செய்பவர்கள் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் கடன் முயற்சிகளை செய்யலாம். இது நாள் வரைக்கும் வங்கியில் இருந்து வந்த பிரச்சனைகள், வங்கி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணக்கு வழக்குகள் இது அனைத்தும் இந்த வாரம் உங்களுக்கு முடிவடையும். குடும்பத்தில் இருப்பவர் பெரியவர்களினுடைய ஆசீர்வாதங்களையும் பெறலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த முடிவையும் வாரத்தின் இறுதியில் எடுப்பது சிறப்பு. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இவர்களுக்கு சாதகமாக அமையும்.
பெற்றோர்களிடத்தில் சில மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த வாரத்தில் நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் செய்வதாக இருந்தால் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். வாரத்தின் ஆரம்பத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் சில மனசஞ்சலங்கள் வந்து போகலாம். நண்பர்களிடத்திலேயும் மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மனசஞ்சலங்கள் ஏற்படும். சற்று எதிலேயுமே எச்சரிக்கையுடனும் கவனமுமாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று நண்பர்கள் மூலமாக ஒரு முக்கியமான முடிவெடுப்பதோ அல்லது முக்கியமான இடத்திற்கு சென்று வருவதோ தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இவர்கள் பங்கு சந்தையின் முதலீட்டில் வாரத்தின் இறுதியில் செய்வது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வாரத்தின் மத்தியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் முதலீடுகளை நீங்கள் தவிர்க்கலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சனிக்கிழமை சூரிய பகவானின் மாற்றம் மற்றும் குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு சற்று மனதில் அச்சத்தை தரலாம். உங்கள் உயர் அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாரத்தின் இறுதியில் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து சிம்மராசியில் இருப்பது பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். திங்கட்கிழமை அன்று நீங்கள் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் பெருமாளையும் வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குதூகலமான வாரமாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். 17 மற்றும் 18ஆம் தேதி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே இருக்கும். சந்திரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது காதல் வாழ்க்கை திருப்திகரமாக மாறும். இந்த வாரத்தில் அரிசி தானம் செய்யலாம் மகர ராசி அன்பர்கள். வாரத்தின் ஆரம்பம் முதல் வாரத்தின் இறுதி வரையிலும் அரிசி தானம் செய்ய கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு படிப்பு, வேலை இதில் சம்பந்தப்பட்ட சற்று கவனக்குறைவுகளும் ஆரம்பத்தில் இருக்கலாம். சந்திரன் 6ஆம் இடத்தில் வாரத்தின் ஆரம்பத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் இந்த வாரம் நீங்கள் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் ஆலயங்களுக்கு நீங்கள் நெய் தானம் செய்வது நல்லது.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே குடும்பத்தில் ஒரு நல்ல சுபீட்சமான வாரமாக அமையும். இந்த வாரம் சந்திரன் 5, 6, 7 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். முறையே உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். திருமணம் நிச்சயமாவது மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் செய்வது, மேல் படிப்பு மற்றும் வேலை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாக சந்தோஷங்கள் காத்திருக்கிறது. திருமண விஷயத்திலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டத்தை தரலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. ஐப்பசி மாத பிறப்பான அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உங்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் 4ஆம் இடத்திலையும் பின்பு 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடத்தில் வாரத்தின் மத்தியில் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் இருக்கும் காலத்தில் உங்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். ராசியில் சனி பகவானும் 7ஆம் இடத்தில் சூரியனும் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவி விவகாரத்தில் சற்று மனசஞ்சலங்கள் ஏற்படும். சூரிய பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மாறுகிறார். இந்த மாற்றம் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல முடிவை தரும். பல நாட்களாக திருமண விஷயங்களில் நடைபெறக்கூடிய வழக்கு விசாரணைகள் இந்த வாரத்தில் முடிவடையலாம். இந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்குவதும் மற்றும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ஐப்பசி மாத பிறப்பில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்து வந்தாலும் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதி உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான வார ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.